السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ரமலான் மாதத்தில் எமது பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுவதற்கு சொல்லப்பட்ட முக்கியமான ரெண்டு வணக்கங்கள் நோன்பு. மன் சாம ரமதான ஈமானன் வஹ்திசாபன் உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹ். ஈமானுடன் நம்பிக்கையுடன் இஹ்திசாபன் நன்மையை எதிர்பார்த்து யார் பகல் நேரத்திலே நோன்பு நோட்பார்களோ அவர்களது முந்திய பாவங்கள் மன்னிக்கப்படும். இரண்டாவது வணக்கம் மன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாபன், ரமலானுடைய இரவு வேளைகளிலே யார் நின்று வணங்குவார்களோ ஈமானுடன் நம்பிக்கையுடன் நன்மை எதிர்பார்த்து நின்று வணங்கினால் உஃபிர லஹு மா தகத்தம், அவர்களது பா முந்திய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ரமலானுடைய இரவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நின்று வணங்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய ஒரு இரவிலே வெளியாகி வந்தார்கள். மஸ்ஜிதிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதார்கள். இதை பார்த்த சில சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து தொழுதார்கள். அடுத்த நாள் காலையிலே மக்கள் பேசிக்கொண்டார்கள், நேற்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசேஷமாக தொழுதார்கள் என்று மக்கள் பேசிக்கொண்டார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அதிகமான மக்கள் மறுநாள் ஒன்று சேர்ந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சேர்ந்து தொழுதார்கள். அடுத்த நாள் காலையிலே மக்கள் பேசினார்கள், முந்தைய நாளையை விட நேற்றைய தினம் அதிகமான மக்கள் தொழ வந்தார்கள் என்று பேசிக்கொண்டார்கள். மூன்றாவது இரவிலே மக்களது எண்ணிக்கை கூடிவிட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியாகி வந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகையை வைத்து சஹாபாக்களும் தொழுதார்கள். நான்காவது இரவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுக்கு வரவில்லை. மஸ்ஜித் நிரம்ப நிறைய மக்களுடைய எண்ணிக்கை கூடிவிட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுக்கு வரவில்லை. ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுது முடித்ததற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் ஒன்று சேர்ந்திருப்பது எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, அதை பற்றிய பயம் இருக்கவில்லை. ஆனால் நான் பயப்பட்டது, உங்களுக்கு இந்த சுன்னத்தான தொழுகை ஃபர்லாக்கப்படுமோ, நீங்கள் இதை தொழ முடியாத ஒரு நிலைமைக்கு உங்களுக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்களோ என்று பயந்துதான் நான் வரவில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொண்டார்கள். எவ்வளவு இலகுவான முறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். உங்களுக்கு கடமையாக்கப்பட்ட சில விடயங்கள் இருக்கின்றது, அது போக வேறு எந்த கடமைகளையும் கட்டாயமாக்கி கொள்ளாதீர்கள். எதையும் நீங்கள் கட்டாயம் என்ற லெவலுக்கு கொண்டு வந்து சேர்த்து விடாதீர்கள். ஃபர்ல் என்பது ஃபர்லு தான், சுன்னத் என்பது சுன்னத்தான். ஃபர்லான நிலைமைக்கு சுன்னத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி இருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் சொர்க்கத்தை அடைவதற்கு சொல்லப்பட்ட மிக உயர்ந்த வழி கியாமுல் லைலாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை அடையக்கூடிய மக்கள், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சொர்க்கத்துடைய இன்பம் அது கண் குளிர்ச்சியானது, அதை அவர்கள் அறிய மாட்டார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி அவர்களது சொர்க்கவாசிகளது பிரதானமான அடையாளத்தை பற்றி பேசுகின்றார். ததஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜி, இரவு வேளையிலே அவர்கள் பெட்டை விட்டும் படுக்கையை விட்டும் தூரமாகுவார்கள். யத்ஊன ரப்பஹும் ஹௌஃபன் வ தமஆ, உலகத்துடைய தேவைக்காக வேண்டி எழும்ப மாட்டார்கள். அவர்கள் எழும்புவது ரப்பிடத்தில் பயந்து கொண்டு ரப்புடைய ரஹ்மத்தை ஹோப் வைத்தவர்களாக அவர்கள் துஆ செய்து கொண்டு எழும்புவார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டியிருக்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த பொழுது சொர்க்கத்தை சலாமத்துடன் அடைவதற்கு மூன்று வழிகளை சொல்லிக் கொடுத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அய்யுஹன்னாஸ் அஃப்சுஸ் சலாம், நீங்கள் சலாமை பரப்புங்கள், வ அத்இமுத் தஆம், உணவை நீங்கள் மக்களுக்கு கொடுங்கள், உணவளியுங்கள், வஸல்லு பில்லைலி வன்னாசு நியா, மக்கள் தூங்கும் பொழுது இரவு வேளையிலே நின்று வணங்குங்கள், தத்ஹுலுல் ஜன்னத பிசலாம், சலாமுடன் நீங்கள் சொர்க்கம் நுழைய முடியும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு வேளையிலே நின்று வணங்குவதை சலாமத்துடன் சொர்க்கத்துடன் சொர்க்கத்திலே நுழைவு நுழைவதுடன் கனெக்ட் பண்ணி சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் அல்லாஹு தாலாவுக்கு அல்லாஹு தாலாவினால் கொடுக்கப்பட்ட பாக்கியத்துக்கு நன்றி செலுத்துவதற்கு செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு வணக்கம் தான் இரவு வணக்கமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் கால்கள் வீங்கும் அளவுக்கு நின்று வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபிதானே, நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் நின்று வணங்க வேண்டும் என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, நான் அல்லாஹுக்கு ஷுக்குர் உள்ள நன்றி உள்ள ஒரு அடியானாக ஆகக்கூடாதா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். எனவே இரவிலே நின்று வணங்குவதன் மூலமாக எமக்கு கொடுக்கப்பட்ட ஏராளமான எண்ணி முடிக்க முடியாத பல பாக்கியங்கள் இருக்கின்றன. அவைகளுக்கு நன்றி செலுத்துவதற்கு ஈக்குவலான ஒரு வணக்கமாக இந்த இரவு வணக்கம் ஆகிவிடுகின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைவதற்கு மிகச் சிறந்த ஒரு வணக்கம் தான் அல்லாஹுடைய ஒரு நேசராக நாம் மாறுவதற்கு நாம் செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு வணக்கம் தான் கியாமுல் லைலாக இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், ஒரு அல்லாஹ் ஒரு மனிதனுடன் நெருக்கமாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான நேரம் ஃபி ஜௌஃபில் லைல், இரவு வேளை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த வேளையிலே உங்களுக்கு அல்லாஹ்வை திக்ர் செய்ய முடியும் என்றால் அல்லாஹ்வை திக்ர் செய்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், நீங்கள் அதிகமாக நின்று வணங்குங்கள் இரவு வேளையிலே. ஃபைன்னஹு தஅபு ஸாலிஹீன கப்லக்கும், இது உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த நல்ல மக்களுடைய வளமையாக இருக்கின்றது. வமக்ஃபிரத்துன் வதக்ஃபிரத்துன் லிஸ்ஸய்யிஆத், பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக அமையும். வமுத்ரிதத்துன் லித்தாஇ மினல் ஜஸத், உடம்பிலே இருக்கக்கூடிய நோய்களை அகற்றக்கூடியது. யார் அதிகமாக இரவிலே நின்று வணங்குவார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையிலே நோய்கள் என்பது மிக குறைவாகத்தான் இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்த பலனை சொல்லி காட்டினார்கள், பாவத்தை விட்டும் தடுக்கக்கூடியது. யார் இரவிலே அதிகம் நின்று வணங்குவார்களோ அவர்கள் பகல் நேரத்திலே பாவம் செய்வது மிக குறைவாகத்தான் இருக்கும். அந்த பாவத்தை விட்டும் ஒரு மனிதனை இரவு வேளையிலே செய்யக்கூடிய கியாமுல்லைல் தடுக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நமது துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் ஒரு நேரம் இருக்கின்றது, அதுதான் இரவு வேளை, இரவின் கடைசி சந்தர்ப்பம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடிவானத்துக்கு இறங்கி வருகின்றான், வந்து கேட்கின்றான், மையதுஊனி ஃபஅஸ்தஜீப லஹ், என்னிடத்தில் துஆ செய்பவர்கள் இருக்கின்றார்களா, நான் விடையளிக்க தயாராக இருக்கின்றேன். என்னிடத்தில் கேட்பவர்கள் இருக்கின்றார்களா, கொடுக்க தயாராக இருக்கின்றேன். என்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுபவர்கள் இருக்கின்றார்களா, பாவத்தை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றார். இரவிலே நின்று வணங்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் பல கூலிகளை வணங்குகின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், யார் இரவிலே பத்து ஆயத்துகளை ஓதுவாரோ மறதியாளர்களில் எழுதப்பட மாட்டார். நூறு ஆயத்துகளை ஓதினார் ஒரு தொழுகையிலே அல்லது தொழுகைக்கு வெளியால் அல்லது தொழுகைக்குள்ளால் குர்ஆனை பார்த்து கொண்டு நூறு ஆயத்துகள் ஓதினால் அவர் நின்று வணங்கியவர்களில் ஒருவராக கணிக்கப்படுவார், எழுதப்படுவார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஆயிரம் ஆயத்துகளை ஓதுவாரோ மினல் முகந்தரி, கந்தரா என்ற மலையளவு நன்மைகள் செய்தவருடைய கூட்டத்தில் ஆகிவிடுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். அதற்கு நல்ல சந்தர்ப்பம் தான் ரமலானாக இருக்கின்றது. ரமலானுடைய இரவு வேளையிலே அதிகம் நின்று வணங்கக்கூடியவர்களாக இருப்போம். மனதிலே உறுதியை எடுப்போம். ஃபர்லான தொழுகைகளிலே குறைபாடு செய்ய மாட்டோம். அவ்வள் ஜமாஅத்துடன் நாம் தொழ வேண்டும். தராவீஹ் தொழுகையை முழுமையாக நின்று நாம் தொழ வேண்டும். இரவு வேளையிலே அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, தூக்கத்தை குறைத்து அதிகமாக நாம் குர்ஆனை ஓத வேண்டும், திக்ருகளை செய்ய வேண்டும், இல்மை அறிவை தேடி படித்துக் கொள்ள வேண்டும். விசேஷமாக கடைசி வேலை இருக்கின்றது, இரவுடைய கடைசி வேலை. அந்த வேளையிலே ஆரம்ப இருபது நாட்கள் இருக்கும். கியாமுல் லைல் என்ற தொழுகை இருக்க மாட்டாது. சஹருடைய நேரத்திலே நாம் சாப்பிடுவதில் மட்டும் கவனத்தை கொடுக்காமல் நாம் கியாமுல் லைல் செய்ய வேண்டும். எழும்பி இரண்டு நான்கு அல்லது வித்ருடைய தொழுகைகளை தொழுதுவிட்டு அல்லாஹ்வுக்கு முன்னால் நின்று இஸ்திக்ஃபார் செய்து பாவ மன்னிப்பு தேடி அல்லாஹ்விடத்தில் தேவைகளை கேட்டு அழுது மன்றாடக்கூடிய பழக்கத்தை நாம் இந்த ரமலானிலே உருவாக்க வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ரமலானிலே நின்று வணங்கி பாவங்கள் மன்னிக்கப்பட்ட கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.